வணக்கம் நண்பர்களே. வாரம் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும், ஒரு நாள் நிம்மதியா தூங்கலாம்னு நம்ம எல்லாரும் காத்துட்டு இருப்போம். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் திங்கள் செவ்வாய்னு வேற கிழமைகள்ல லீவு விடாம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நமக்கு விடுமுறை தர்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன? நம்ம இந்திய சட்டம் இது பற்றி என்ன சொல்லுது? இத பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சட்டம் அண்ட் வினோத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஞாயிறு விடுமுறையின் உலக வரலாறு. பொதுவா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படிங்கிறது ரோமானிய பேரரசு மற்றும் கிறிஸ்தவ மத நம்பிக்கைகளிலிருந்து வந்தது. கிபி 321இல் ரோமானிய பேரரசர் கான்ஸ்டன்டைன் ஞாயிற்றுக்கிழமையை அதிகாரப்பூர்வ ஓய்வு நாளாக அறிவித்தார். அதன் பிறகு உலகெங்கும் பிரிட்டிஷார் ஆட்சி செய்தபோது அவர்களின் நிர்வாக வசதிக்காக இந்த ஞாயிறு விடுமுறை வழக்கம் உலகம் முழுவதும் பரவியது. இந்தியாவில் ஞாயிறு விடுமுறை எப்படி வந்தது? உண்மையான போராட்டம். இந்தியாவில் நமக்கு ஞாயிறு விடுமுறை சும்மா ஈஸியா கிடைச்சிடல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போராட்டமே இருக்கு. ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்திய தொழிலாளர்கள் வாரத்தின் 7 நாட்களும் எந்த ஒரு விடுமுறையும் இல்லாமல் அடிமைகளாக வேலை செய்தார்கள். அப்போதுதான் நாராயண் மேகாஜி லோகண்டே என்பவர் தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்தார். வாரத்தில் 6 நாட்கள் கம்பெனிக்காக உழைக்கும் தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் தங்களது குடும்பத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் ஓய்வு தேவை என்று ஆங்கிலேய அரசாங்கத்திடம் தைரியமாக போராடினார். சுமார் 7 வருட தொடர் போராட்டத்திற்கு பிறகு ஆங்கிலேய அரசு இறங்கி வந்து 1890ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை அதிகாரப்பூர்வ ஓய்வு நாளாக அறிவித்தது. இதுதான் நம் இந்திய தொழிலாளர்களின் முதல் வெற்றி. சட்டம் என்ன சொல்கிறது? Legal point of view. சரி, வரலாறு இப்படி இருக்க நம்ம இந்திய சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். Negotiable Instruments Act 1881. இந்த சட்டத்தின் கீழ்தான் இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை என்பது பொது விடுமுறையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு பொருந்தும். The Factories Act 1948, தொழிற்சாலைகள் சட்டம் பிரிவு 52. இந்த சட்டத்தின் பிரிவு 52 மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறது. எந்த ஒரு தொழிலாளியையும் வாரத்தில் தொடர்ந்து 7 நாட்கள் வேலை வாங்கக்கூடாது. வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் விடுமுறை அளிக்க வேண்டும். சில கம்பெனிகளில் வேலை பளு காரணமாக ஞாயிறு வேலை செய்தால் அதற்கு பதிலாக வாரத்தின் வேறு ஒரு நாளை மாற்று விடுமுறையாக கட்டாயம் வழங்க வேண்டும். Shops and Establishments Act and Weekly Holidays Act 1942. கடைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் உணவகங்களில் வேலை செய்பவர்களுக்கும் வாரத்தில் ஒரு நாள் கட்டாய விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என இந்த சட்டங்கள் உறுதி செய்கின்றன. முடிவுரை. ஆகவே நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பது வெறும் ஆங்கிலேயர்களின் வழக்கம் மட்டுமல்ல, அது பல தொழிலாளர்களின் வியர்வையாலும் போராட்டத்தாலும் வாங்கப்பட்ட ஒரு அடிப்படை உரிமை. இன்று நமது இந்திய சட்டமும் அந்த உரிமையை பாதுகாக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல சுவாரஸ்யமான சட்ட தகவல்கள் மற்றும் பொதுவான விஷயங்களை எளிமையாக தெரிந்து கொள்ள நம்ம சட்டம் அண்ட் வினோத் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.